ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Samnishant Elite Home. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருச்செந்தூர் நாங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம். அதை பற்றியும் அதுக்கப்புறம் நம்ம நாற்று விதையெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதையெல்லாம் இப்போ எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா, இந்த தொட்டியில தேவையில்லாத செடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வந்து நம்ம ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி செய்யற மாதிரி இருக்கும். இப்போ மழை நிறைய வர்றதுனால அந்த மாதிரி செடிகள் வந்து வீக்லி ஒன்ஸே ரிமூவ் பண்ற மாதிரி இருக்கு. நிறைய கீரைகளும் இருக்கு. அது டைம் கிடைக்கும் போது பக்கத்துல யாருக்காவது பறிச்சு கொடுத்துடணும், அவ்வளையும் நம்ம சாப்பிட முடியாது. இது வந்து கீழே போர்ட்டிகோல வந்து ஒரு செட்டப். ஆரம்பத்தில் நான் வந்து கிச்சன் கார்டன் வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பிளேஸை வந்து விட்டேன். ஆனால் இதில் வந்து நான் நிறைய செடிகளை ட்ரை பண்ண ஆரம்பத்தில், ஆனால் எனக்கு ஒரு செடி கூட வரலை. அப்போ எனக்கு அந்த terrace garden அப்படிங்கிற ஐடியா இல்லை. அதுக்கப்புறமா தான் நான் வந்து டெரஸ் கார்டனை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தேன். என்னென்ன செடியோ வச்சு பார்த்துட்டு கடைசியில் சில குரோட்டன்ஸையும் அதுக்கப்புறம் வாழையும் வச்சேன். வாழை வந்து இந்த இடத்துல ரொம்ப சூப்பராக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா கொலை கூட தள்ளி இருக்குது. இது வந்து நம்ம ஸ்கூபி சாரு சும்மா ராஜா பகதூர் மாதிரி உட்காந்துருக்கிறாரு பாருங்க. இவருக்கு வந்து வாட்ச்மேன் வேலை பார்க்கறது தான் நம்ம வேலையாகவே இருக்கும். வீட்டில் இருந்தால் ரெஸ்ட் ரூம் வருதுன்னா கேட் திறந்து விட சொல்லுவார். இப்போ கேட்டு திறந்து விட்டோம், என்னன்னு தெரியல, போவே இல்லை வெளியில. இது உங்களுக்கு தெரிஞ்சது தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற போர்ட்டிகோவில் இருக்கிற பிளான்ட்ஸு. நம்ம வெத்தலை செடி வச்சோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா பிடிச்சிட்டு வருது. அது கூடவே பார்த்தீங்கன்னா நிறைய ஏதோ செடி வந்திருக்கு. எனக்கு இது சாமந்தியாக இருக்குமோன்னு ஒரு டவுட்டு, அதனால தான் நான் அதை ரிமூவ் பண்ணாமல் விட்டுருக்கேன். இப்போ மேலே மொட்டை மாடியில் நம்ம ஒரு செடி எல்லாத்தையும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இப்போ மழை வர்றதுனால நிறையவே புது துளிர்கள் அப்புறம் பூவெல்லாம் வச்சிருக்கு. இந்த கருநொச்சியில் பாருங்க, ஒரு ப்ளூ கலரில் பூ வைக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பசுமையாகவும் நிறைய புது துளிர்கள் நிறைய பூக்களும் வைக்கும். ஏன்னா வந்து மழை அதிகமாக வந்துட்டே இருக்கிறதுனால. இங்கே பாருங்க, மணத்தக்காளி கீரை வந்து எவ்வளோ பெரிய செடியாக வந்திருக்கு. இது வந்து மணி பிளான்ட், அந்த பெரிய இலையா இருக்கிறது. எல்லாமே நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரம்ம கமல பூ மொட்டு வச்சிருந்துச்சு இல்லைங்களா, ஒரு 6-7 மொட்டு வச்சிருந்தது. ஆனால் அது மலர்ந்ததை நாங்கள் பார்க்கல. அது வந்து அப்புறம் கேட்டால் நைட்டில் தான் அது மலரும், 12 மணிக்கு தான் மலரும் அப்படின்னு சொன்னாங்க. லெமன் செடியிலேருந்து பாருங்க, லெமன் கீழே பழுத்து விழுந்திருக்கு. இப்போ வந்து என்னன்னு தெரியல, இன்னும் கொஞ்சம் உரம் கொடுக்கணும் போல. குட்டியா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழுத்துருது.
அந்த தொட்டியிலேயே ஒரு தக்காளி செடியை விட்டுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய பூத்து காய் வச்சிருக்கு. அந்த தானாக வந்த வெண்டை செடியை எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த செடி வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. விதை போட்டதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. அதுவும் வைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கு நிறைய கிடைக்கும். நம்ம மிளகா விதை போட்டோம் இல்லைங்களா, அது எல்லாமே ரொம்ப சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. இது கொஞ்சம் பெருசானதும் நம்ம எத்தனை தொட்டியில் தேவையோ அத்தனை தொட்டியில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். செடி அவரை செடியும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது வந்து கொத்தவரை. நம்ம கொத்தவரை செடியில் போட்டது ஒரு சிலது நல்லா செழிப்பாக வந்திருக்கு, பூக்க கூட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில செடிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. அதுக்கு அந்த நம்ம நீம் ஆயில் தெளித்து விட்டோம்னா ஓரளவுக்கு நல்லா வந்துடும். இது பாலக்கீரை. இது சோளக்கதிர் போட்டோம் இல்லைங்களா, அந்த கதிர் எல்லாமே செடி நல்லா வள ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து சக்கரவர்த்தினி கீரை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கடைஞ்சா. மணத்தக்காளி இந்த மாதிரி கீரையெல்லாம் நான் அப்படியே விட்டுட்டேன். கத்திரிக்காய் நாற்று வாங்கிட்டு வந்து வச்சோம் இல்லைங்களா, அதுவுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் இடையில இருக்கிற களைகளை தான் நம்ம வந்து எடுக்கணும். இந்த சிறுகீரை போட்டது மட்டும் உடனே மழை வந்ததுனால சரியாக கீரை வரலை, அங்கொன்று இங்கொன்றுமா வந்திருக்கு. பாலக்கீரை ஓரளவுக்கு வந்திருக்கு. இந்த லைனில் உங்களுக்கு தெரிஞ்சது தான் குரோட்டன்ஸு, ஆடுதொடா இலை, இந்த மூலிகை செடிகள் எல்லாம் வச்சுருக்கேன். இதுவுமே ரொம்ப செழிப்பாக சூப்பராக இருக்குது. கொடி விதைகள் ஒரு 3 போட்டோம் இல்லைங்களா, அதில் இந்த தொட்டியில் போட்டது மட்டும் ஏன்னு தெரியல வரலை, வெறும் புல்லு தான் இருக்குது. இது வரும் செடி ஏதாவது நம்ம விதையை ஏதாவது பண்ணிட்டோம்னா வராதுன்றதுனால அந்த புல்லை தொடாமலே இருக்கேன். பாவக்காய் செடி அவ்வளோதான். இதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக விதை போடணும். கீழே பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரம் இருக்கிற இடத்துல நிறைய செடி இருக்குது. அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு பார்க்கலாம் எப்படி வருதான்ட்டு. இப்போ தக்காளி செடி எல்லாமே நல்லா வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா பீர்க்கனா இல்லை புடலையான்னு தெரியல, நல்லா வந்திருக்கு. இது வந்து சொரை நல்லா வந்திருக்கு. தக்காளி செடி எல்லாமே ரொம்ப செழிப்பாக இருக்குது. ஒரு சில செடிகள் பூக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. பெரண்டையில் பார்த்தீங்கன்னா இந்த பூ வச்சிருக்கு. இந்த பூ வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு செம்பருத்தி செடி கிளைய வாங்கிட்டு வந்து வச்சேன். இது வந்து மஞ்சள் கலர் செம்பருத்தி வச்சு ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப சூப்பராக தழைச்சி வந்திருக்கு. இதை வந்து நம்ம பெரிய தொட்டியில் மாற்றணும்.
கார்டனில் இருக்கிற எல்லா செடிகளோட அப்டேட்ஸையும் நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இது வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு எடுத்த வீடியோ. நான் கீழே வந்து பாதம் வரைஞ்சிருக்கேன். அது வந்து ஒயிட் டைல்ஸில் சரியாக தெரியலை. பிரசாதத்துக்காக முன்னாடி நாளே நான் வந்து முறுக்கும் பாசிப்பருப்பு உருண்டையும் செஞ்சு வச்சுட்டு இருந்தேன். அது வந்து லாஸ்ட் வீடியோவில் கூட போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா நீங்கள் போயிட்டு லாஸ்ட் வீடியோவை பாருங்கள். சிம்பிளாக பூஜையை முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து திருச்செந்தூர் கிளம்பியாச்சு. எனக்கு பர்சனலாக திருச்செந்தூர் முருகன் மேலே வந்து மிகப்பெரிய அதீத நம்பிக்கை இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எங்களோட 10th wedding ஆனிவர்சரிக்கு வந்து அவர் திருச்செந்தூர் கூட்டிகிட்டு போனார். அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் திருச்செந்தூர் போகிறேன். பசங்கள்லாம் கூட ரொம்ப சின்னதாக இருந்தாங்க. அப்போ திருச்செந்தூர் போகிறதுக்கு 1 மந்த் பிஃபோர் தான் நான் வந்து டெட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பாஸ் பண்ணிட்டேனே தவிர எனக்கு எப்போ வேலை போடுவாங்க அது எந்த டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரியாது. போடுவாங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டும் இல்லாமல் எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் தான் இருந்தேன். சேலத்தில் ஒரு 10:30 மணிக்கு பஸ்ஸு, அதை பிடிச்சி விடிய விடிய பஸ்ஸில் போயிட்டு ஒரு 7 மணிக்கு பஸ்லேருந்து காலை எடுத்து திருச்செந்தூர் மண்ணில் இப்படி வச்சது தான். உடனே எனக்கு ஒரு கால் வந்தது. எடுத்து பார்த்தா எங்கள் அண்ணா ஃபோன் பண்ணார். நீ நியூஸ் பார்க்கலையா, உனக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி திருச்செந்தூர் வந்திருக்கிறேன்னா நான் நியூஸ் பார்க்கல, என்ன விஷயம்னு கேட்கும்போது முதல்ல நியூஸ் பேப்பரை வாங்கி பாரு, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ கூட எனக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ட்டே இல்லை. எத்தனையோ ஆயிரம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ நமக்கு எப்படி அது கிடைக்கும், சீனியாரிட்டி படி போடுவாங்களா எப்படி போடுவாங்கன்னு தெரியாமல் நமக்கு இப்போ உடனே எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பரை வாங்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது பாஸ் பண்ண எல்லாருக்குமே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படிங்கிறது. அந்த திருச்செந்தூர் மண்ணை மிதிச்ச நேரத்தில் அந்த மாதிரி ஒரு நியூஸ், அதாவது என் வாழ்க்கையே மாத்துற மாதிரியான ஒரு நியூஸ் எனக்கு கிடைச்சது வந்து அந்த முருகப்பெருமான் மேலே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உண்டாக்கிடுச்சு. இந்த முறை நாங்கள் திருச்செந்தூர் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம், 1,20,000 பேர் வந்திருந்தாங்க அப்படின்னாங்க. 5 மணி நேரம் கியூவில் நின்று பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். இது வந்து மதுரையில் டிவிகே மாநாட்டுக்காக நம்ம விஜய் சாரோட கட்சி இருக்கு இல்லைங்களா, அதுக்கான மாநாட்டுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. வரும்போது அது நம்ம பார்க்க முடிஞ்சது.
இது வந்து திண்டுக்கல்ல ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. இந்த titaanic ship மாதிரி மாடல் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்த உடனே பசங்க வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கும் ரொம்ப டயர்டாக இருந்ததுனால நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபாய் தான் டிக்கெட்டு. உள்ளே போனால் பயங்கர பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த டைட்டானிக் படத்தில் வர்ற சீன்ஸு, அந்த ஹாலு, அந்த டான்ஸ் ஆடின இடம், அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. என்டர் ஆன உடனே இந்த மாதிரி நிறைய ரூம்ஸ் இருக்கிற மாதிரி டோர்ஸ் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே போகும்போது ஏதோ ஒரு ஷிப்புக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீலோடு இருக்கிற மாதிரி ரொம்ப நேச்சராக இருந்தது. சைடில் வாலில் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டானிக் படத்தில் வர கேரக்டர்ஸோட போஸ்டர்ஸ் எல்லாம் ஒட்டி வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஹால் செட்டப் வந்து உள்ளே பண்ணியிருந்தாங்க. இது வந்து அந்த டான்ஸ் போடுவாங்க இல்லையா, அந்த ஹால் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. இது அந்த ரோஸோட ரூம் மாதிரி ஒரு சோஃபால ரோஸ் படுத்துட்டு இருக்கிற மாதிரியும் அவங்களோட திங்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரியும் செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு titaanic ship கொஞ்சம் பெரிய சைஸ் மாடலவே உள்ளே வந்து வச்சுருந்தாங்க. அந்த டைட்டானிக் படத்தில் வர எல்லா கேரக்டர்ஸோட நிறைய ஃபோட்டோஸை வந்து அங்கங்கே மாட்டி வச்சு ரொம்ப சூப்பராக வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இதுக்குள்ளே போகும்போதே அந்த படம் வந்து நமக்கு அப்படியே ரீகால் ஆகிட்டே இருந்தது. அந்த ஷிப்பை விட்டு வெளியே வந்தோன்னா நிறைய ஸ்டால்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் விளையாடுறதுக்கான பிளேசஸ் எல்லாமே இருந்தது. பெரிய சைஸ் ரங்கராட்டினம் இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. நாங்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்த உடனே மழை ஆரம்பிச்சிடுச்சு. சரி, இதுக்கு மேலே நம்ம இங்கே நின்று ஆகாதுன்ட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங்.